வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மக்களால் சின்ன கலைவாணர் அழைக்கப்படுற நகைச்சுவை நடிகர் vivek அவங்களோட இரண்டாவது மகள் tejaswani அவங்களுக்கு தான் இன்னைக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. tejaswani அவங்க இப்போது பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் பிரபுன்றவங்களுக்கும் இன்னைக்கு சென்னையில் திருமணம் நடந்திருக்கு. vivek அவங்களோட வீட்டில் தான் இந்த திருமணம் நடந்திருக்குது. நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் தான் இந்த திருமணம் நடந்திருக்குது. tejaswani vivek பிரபு இருவருக்குமே ரொம்ப எளிமையாக உறவினர்கள் முன்னிலையில் இந்த திருமணம் நடந்திருக்கு. இதுக்கு பிறகு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் tejaswani அவங்க தந்தையின் நினைவாக திருமணத்துக்கு வந்த எல்லோருக்குமே மரக்கன்றுகள் கொடுத்து நெகிழ வச்சிருக்காங்க. vivek அவரோட கனவு திட்டமான கிரீன் கலாம்ன்ற ஒரு கோடி ரூ மரம் கன்றுகள் நட வேண்டும்ன்ற திட்டத்தின் மூலமாக tejaswani அவங்க வர்ற எல்லோ உறவினர்களுக்குமே ஒரு மரக்கன்றை பரிசாக அளித்திருக்காங்க. இது அங்கிருந்த எல்லோருமே நெகிழ வச்சிருக்கு. tamil universe சார்பாக tejaswani பிரபு ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் tejaswani பிரபு ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.